السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. கண்ணியமிகு அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா கூறுகிறான், யா ஐயுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்தி. ஈமான் கொண்ட விசுவாசிகளே, அல்லாஹுவை பயப்பட வேண்டிய முறை பிரகாரம் பயந்து கொள்ளுங்கள். வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். நீங்கள் முஸ்லிம்களாகவே தவிர மரணித்து விடாதீர்கள். அல்லாஹுவின் நல்லடியார்களே, வார்த்தைகளில் மிக உண்மையான வார்த்தை அல்லாஹுடைய வார்த்தையாகும். வழிகாட்டுதலில் மிக சிறந்த வழிகாட்டுதல் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டித் தந்த வழிகாட்டுதலாகும். காரியங்களில் மிக கெட்டது மார்க்கத்தின் பெயரால் மக்களால் ஏற்படுத்தப்பட்ட அனாச்சாரங்கள், சடங்கு சம்பிரதாயங்களாகும். இந்த அனாச்சாரங்கள், சடங்கு சம்பிரதாயங்கள், இந்த பிதஆக்கள் அனைத்தும் வழிகேடுகளாகும். அனைத்து வழிகேடுகளும் நரகத்திற்கு செல்லக்கூடியதாகும். அல்லாஹுவின் நல்லடியார்களே, மிக சிறந்த கல்வி, கல்வியில் மிக மகத்தான கல்வி என்னவென்றால் அல்லாஹுவை பற்றி அறியக்கூடிய கல்வியாகும். அல்லாஹுடைய அழகிய பெயர்களை பற்றியும் அல்லாஹுடைய உயர்வான பண்புகளை பற்றி அறிந்து கொள்வது மிக சிறந்த கல்வியாகும். அல்லாஹுவின் நல்லடியார்களே, எந்த அடியான் அல்லாஹுடைய பெயர்களையும் அல்லாஹுடைய தன்மைகளையும் அல்லாஹுடைய செயல்பாடுகளையும் அல்லாஹுடைய முழுமை நிலைகளையும் அல்லாஹுடைய கம்பீரத்தையும் அறிந்து கொள்வானோ அந்த அடியான் அல்லாஹுவை அதிகம் பயப்படக்கூடியவனாக ஆகிவிடுவான். அல்லாஹுவை நேசிக்கக்கூடியவராக ஆகிவிடுவார். அல்லாஹுவின் பக்கம் ஆதரவு வைக்கக்கூடியவராக, அல்லாஹுவின் மீது நம்பிக்கை தவக்குல் வைக்கக்கூடியவராக, அல்லாஹ்விடத்திலே பொறுப்பை ஒப்படைக்கக்கூடியவராக, அல்லாஹின் பக்கம் திரும்பக்கூடியவராக ஆகிவிடுவார். அவர் யாரையும் அல்லாஹ் அல்லாத மற்றவர்களிடம் எந்த ஒரு ஆதரவும் அவர் வைக்க மாட்டார். அல்லாஹ் அல்லாத எந்த பொருள் மீதோ எந்த மனிதர் மீதோ அவர் தன்னுடைய உள்ளத்தை தொடர்பு படுத்தக்கூடியவராக இருக்க மாட்டார். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுவை பற்றி அறிவது ஏராளமான நன்மைகளை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கிறது. அல்லாஹுவை பற்றி அறிவதன் மூலமாக வணக்கங்கள் அழகான முறையில் செய்யக்கூடிய நிலை ஏற்படுகிறது. அல்லாஹுவை பற்றி அறிவதன் மூலமாக நம்முடைய நிலைகள் முழுமைத்துவம் பெறக்கூடியதாக ஆகிவிடுகிறது. எப்போது அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அடியானிடத்திலே இந்த அல்லாஹுடைய பெயர்களை கற்றுக்கொள்வதில் ஒரு கவனம் கொடுக்கக்கூடிய நிலை ஏற்படுமோ, அல்லாஹுடைய பெயர்களையும் அல்லாஹுடைய பண்புகளையும் கற்று அதனுடைய அர்த்தங்களை விளங்கி செயல்படக்கூடிய நிலை எப்போது ஏற்படுமோ அப்போதெல்லாம் அவரிடத்திலே அல்லாஹுவை அன்புடன் முன்னோக்கக்கூடிய நிலை ஏற்படும். அல்லாஹுவை அன்புடன் முன்னோக்கக்கூடிய நிலை ஏற்படும். அல்லாஹுவை மகத்துவப்படுத்தக்கூடிய நிலை ஏற்படும். அல்லாஹுக்கு அன்புடன் அல்லாஹுவை கண்ணியப்படுத்தி மேன்மைப்படுத்தி அல்லாஹுக்கு கீழ்ப்பட்டு நடக்க வேண்டும் என்ற நிலையின் பக்கமாக செல்லக்கூடிய நிலை அவருக்கு அதிகமாகிக் கொண்டே இருக்கும். அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய அழகான பெயர்களில் உள்ள ஒரு பெயர்தான், அடியானை நிம்மதியாக வாழ வைக்கக்கூடிய ஒரு பெயர்தான், அடியானை அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய ஏற்பாடுகளை அது மன நிறைவுடன், அமைதியான நிலையுடன், மன சார்ந்த நிலையுடன் அணுக செய்யக்கூடிய அழகான ஒரு பெயர்தான் அஸ் ஸலாம் என்ற அல்லாஹுடைய பெயராகும். அல்லாஹ் அபயம் அளிப்பவன், சாந்தி அளிப்பவன், நிம்மதி அளிப்பவன், ஈடேற்றம் வழங்குபவன் என்ற அர்த்தத்தை தரக்கூடிய இந்த பெயர். அல்லாஹின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா அவனுடைய உள்ளமை பண்புகளிலும் அவனுடைய பண்புகளிலும் குறைபாடுகள் அற்ற நிறைவானவனாக, சாந்தியானவனாக, சாந்தி அளிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். குறைபாடுகள் அற்றவனாக இருக்கின்றான். அல்லாஹு தாலா அவனுடைய ஜீவிதத்தில் எந்த ஒரு குறையும் அவனுக்கு கிடையாது. அவனுடைய ஜீவிதத்தில் சிறு தூக்கமோ பெரிய தூக்கமோ மரணமோ அவனுக்கு ஏற்படுவது கிடையாது. அல்லாஹு தாலா அவன் சலாமுன், அவன் சாந்தியானவனாக இருக்கின்றான், குறைகள் அற்றவனாக இருக்கின்றான். அவனுடைய ஆற்றலில் எந்த ஒரு குறையும் அவனுக்கு கிடையாது. அவனுடைய வல்லமையில் அவனுக்கு களைப்போ அவனுக்கு சோர்வோ அவனுக்கு கிடையாது. அல்லாஹு தாலா அவனுடைய செயல்பாடுகளில் சலாம், சாந்தியானவனாக இருக்கின்றான். அவனுக்கு அவனுடைய செயல்களில் எந்த ஒரு அநீதம் அவனுக்கு கிடையாது. அநீதமாக நடக்கக்கூடியவனாக அவன் இல்லை. அதே போல வீணான செயல்களை செய்யக்கூடியவனாக அவனுடைய செயல்பாடுகள் கிடையாது. அல்லாஹு தாலா அவனுடைய அறிவில் சலாமானவனாக இருக்கின்றான். அவனுடைய அறிவில் எந்த ஒரு குளறுபாடுகள் கிடையாது, மறதி அவனுக்கு கிடையாது. அல்லாஹு தாலா அவனுடைய வார்த்தைகளிலும் அவன் உண்மையானவனாக இருக்கின்றான். அவனுடைய வார்த்தை அனிதத்தை விட்டும் சாந்தியானதாக இருக்கின்றது. அல்லாஹு தாலா கூறுகிறான், வத்தம்மத் கலிமத்து ரப்பிக சித்கன் வஅத்லா. உம்முடைய இறைவனின் வார்த்தைகள் உண்மையாலும் நீதத்தாலும் அது பூர்த்தியாகிவிட்டதென்று அல்லாஹு தாலா கூறுகிறான். அல்லாஹு தாலா அவன் சலாமுன், சாந்தியானவனாக இருக்கின்றான். ஏழ்மையிலிருந்து அவன் தேவையற்றவனாக இருக்கின்றான். தேவைகளை விட்டும் தேவையற்றவனாக அவன் இருக்கின்றான். அவன் செல்வந்தனாக இருக்கின்றான். அனைத்து படைப்புகளும் அவன் பக்கம் தேவை உடையவைகளாக இருக்கின்றன. அல்லாஹு தாலா அவன் தேவையற்றவனாக இருக்கின்றான்.
அல்லாஹு தஆலா அவன் மன்னிப்பதிலும் அவன் அடியார்களை தண்டிக்காமல் விடுவதிலும் அவன் சலாமுன், அவன் சாந்தியானவனாக இருக்கின்றான். எந்த அடிப்படையில் என்று சொன்னால், யாருடைய தேவைக்காக அவன் மன்னித்து விடுவது கிடையாது. அவனுடைய பலவீனத்தின் அடிப்படையில் அவன் மன்னிக்கக்கூடியவனாக இல்லை, மாறாக அவன் சாந்தியானவனாக இருக்கின்றான். அதே போல் அல்லாஹு தஆலா அவன் தண்டிப்பதிலும் அவன் பழிவாங்குவதிலும் கடுமையாக பிடிப்பதிலும் தண்டனையை விரைவாக கொடுப்பதிலும் அவன் சாந்தியானவனாக இருக்கின்றான். அனிதத்தின் அடிப்படையில் அவன் கொடுப்பது கிடையாது. அல்லாஹு தாலா வேறொருவர் பரிந்துரை செய்த காரணத்தினால் அவன் தண்டிக்கக்கூடியவனாக இல்லை, மாறாக அவன் சாந்தியானவனாக இருக்கின்றான். அதேபோல் கொடுப்பதிலும் அல்லாஹு தாலா சாந்தியானவனாக இருக்கின்றான். யாருக்கேனும் பிரதி உபகாரம் செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் அவன் கொடுக்கக்கூடியவனாக இல்லை, மாறாக அவனுடைய கொடுக்கும் அந்த பண்பின் காரணமாக அல்லாஹ் கொடுக்கக்கூடியவனாக இருக்கின்றான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய இந்த பண்பை பற்றி அறியும் விஷயத்தில் இப்னுல் கய்யிம் ரஹிமஹுல்லா கூறுகிறார்கள், ஃபத்தஅம்மல், நீ சிந்தித்துப்பார், கைஃப ததம்மன இஸ்முல் அஸ்ஸலாம், அஸ்ஸலாம் என்ற அல்லாஹுடைய இந்த பெயர் எவ்வளவு விஷயங்களை அது எடுத்திருக்கிறது. நீ தூய்மைப்படுத்தக்கூடிய, அல்லாஹுவை விட்டும் நீ தூய்மைப்படுத்தக்கூடிய, மா நுசிஹ அன்ஹு சுபஹானா, அல்லாஹுவை விட்டும் தூய்மைப்படுத்தப்பட்டுள்ள அனைத்தையும் அது என்னவாக இருக்கிறது, உள்ளடக்கக்கூடியதாக இருக்கிறது. வகம் மிம்மன் ஹஃபித ஹாதல் இஸ்ம, எத்தனையோ மனிதர்கள் இதை மனப்பாடம் செய்திருக்கக்கூடிய எத்தனையோ மனிதர்கள் இந்த பெயர் என்னென்ன ரகசியங்களை அர்த்தங்களை உள்ளடக்கியதாக இருக்கிறது என்பதை அறியாதவர்களாக இருக்கிறார்கள் என்பதை இப்னுல் கய்யிம் ரஹிமஹுல்லா அவர்கள் கூறி காட்டுகிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுடைய இந்த பெயரை உணர்ந்து அமல் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். தொழுகையை முடித்து திரும்பும்போது 3 தடவைகள் அஸ்தக்ஃபிருல்லாஹ் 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 என்று கூறிய பிறகு அல்லாஹும அன்த சலாம், அல்லாஹ்வே நீயே சாந்தியானவன், வமின்க சலாம், சாந்தியான நிலை என்பது உன் புறத்திலிருந்து தான் கிடைக்கும், தபாரக்த, நீ அருள்வன் பெற்றவனாகிவிட்டாய், யாதல் ஜலாலி வல் இக்ராம், கண்ணியமும் கம்பீரமும் உடையவனே என்பதாக அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையை முடித்த பிறகு இவ்வாறு சொல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள். இதனுடைய அர்த்தம் என்ன? அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வே நான் உன்னிடத்திலேயே உதவி தேடுகிறேன், உன்னுடைய கண்ணியமான உன்னுடைய பெயர்களில் இருக்கக்கூடிய அஸ்ஸலாம் என்ற பெயரை கொண்டு நான் உன்னிடத்திலே உதவி தேடுகிறேன், நீயே சாந்தியானவன், உன் புறத்தில் இருந்துதான் இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் சாந்தியான நிம்மதியான நிலை என்பது எதிர்பார்க்கப்படுகிறது என்று அர்த்தமாகும். அல்லாஹ்வின் அடியார்களே, நீங்கள் அல்லாஹுடைய சலாம் என்ற இந்த பெயரை அறிந்துவிட்டால், ஃபஅலம் அன்ன சலாம், சலாம் என்பது என்னவென்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். சலாம் என்றால் அது பாதுகாப்பு, நிம்மதி என்ற அர்த்தமாகும். அல்லாஹ்விடமிருந்து கிடைக்கக்கூடிய பாதுகாப்பு, நிம்மதி என்ற அர்த்தமாகும் மனிதர்களுக்கு கிடைக்கக்கூடிய சலாம் என்ற அந்த நிலை. சாந்தி, பாதுகாப்பு என்பது அல்லாஹுவை தவிர வேறு யாரிடமிருந்தும் நாம் பெறவே முடியாது. அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகை முடித்த பிறகு கூறிய இந்த வார்த்தை அதைத்தான் சுட்டி காட்டுகிறது. அல்லாஹும்ம அன்த சலாம், அல்லாஹ்வை நீயே சாந்தி அளிப்பவன், வமின்க சலாம், உன் புறத்திலிருந்து தான் சாந்தி கிடைக்கும் என்ற இந்த வார்த்தை அல்லாஹுவை தவிர வேறு யாரிடமிருந்தும் நாம் சாந்தியை, சமாதானத்தை, நல்ல நிலையை பெற முடியாது என்பதை சுட்டி காட்டுகிறது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் நீங்கள் சாந்தியான ஒரு நிம்மதியான வாழ்க்கையை விரும்பக்கூடியவர்களாக இருந்தால் நீங்கள் நேரான பாதையை பற்றி பிடிப்பவர்களாக, நேரான பாதையில் பயணிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். யார் நேரான பாதையை பற்றி பிடித்து நேரான பாதையை பின்பற்றி நடக்கிறாரோ அவர் இம்மையிலும் மறுமையிலும் அமைதியான சாந்தமான வாழ்க்கை பெறக்கூடியவராக ஆகிவிடுகிறார். அல்லாஹு தஆலா கூறுகிறான், வஸ்ஸலாமு அலா மனித்தப அல் ஹுதா. வஸ்ஸலாமு, சாந்தி சமாதானம் ஏற்படட்டும், அமைதியான நல்ல வாழ்க்கை ஏற்படட்டும். அலா மனித்தப அல் ஹுதா, யார் நேரான பாதை பின்பற்றி நடக்கிறாரோ அவர் மீது என்று அல்லாஹு தஆலா கூறி காட்டுகிறான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு அடியான் சாந்தியான நிம்மதியான நிலையை பெறுவதற்கு மிக தேவையான இடம் எது தெரியுமா? மரணத்தினுடைய நிலையாகும். மரண தருவாயில் ஒரு மனிதன் நிம்மதியான நிலையை பெறுவதற்கு மிக தேவையுள்ளவனாக இருக்கின்றான். அந்த நேரத்தில் அல்லாஹு தாலா உண்மையான மூமினான அடியார்களுக்கு அந்த நிலையை கொடுக்கின்றான். வானவர்கள் மரண தருவாயில் இருக்கக்கூடிய மூமினான அடியார்களில் வந்து என்ன செய்கிறார்கள்? சலாம் கூறுகிறார்கள். அல்லாஹு தாலா அதை பற்றி குர்ஆனிலே கூறி காட்டுகிறான். அல்லதீன ததவஃபாஹுமுல் மலாயிகா, வானவர்கள் அந்த மூமினான நல்ல அடியார்களை அவர்களுடைய உயிர்களை கைப்பற்றும் போது தொய்யிபீன, அந்த மனிதர்கள் நல்ல அடியார்கள் அவர்கள் தூய்மையானவர்களாக இருக்கும் நிலையில் இணை வைப்பு, ஷிருக்கு போன்ற காரியங்களை விட்டு விலகி, பாவமான செயல்களை விட்டு விலகி இந்த உலகத்தில் வாழ்ந்த மூமினான அந்த அடியார்களை வானவர்கள் கைப்பற்றும் போது, அவர்களுடைய உயிர்களை கைப்பற்றும் போது அந்த வானவர்கள் அந்த அடியார்களிடத்தில் கூறுவார்கள், யகூலூன சலாமுன் அலைக்கும், உங்கள் மீது சாந்தி உண்டாகட்டும், உங்கள் மீது சலாம் உண்டாகட்டும். உதுகுலுல் ஜன்னத பிமா குன்தும் தஅமலூன், நீங்கள் செய்து கொண்டிருந்த காரணத்தினால், உலகத்திலே நீங்கள் சம்பாதித்து கொண்டிருந்த நல்ல விஷயங்கள் நன்மையின் காரணமாக நீங்கள் சொர்க்கத்தில் நுழையுங்கள் என்று அந்த மூமினான அடியார்களுக்கு மாணவர்கள் கூறுவார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதே போல மறுமையில் சாந்தியான நிலையை பெற்றுத்தரக்கூடிய ஒன்றுதான் சொர்க்கமாகும். சொர்க்கத்திற்கு தாரு சலாம் என்ற பெயர் ஒன்று. யார் அந்த சொர்க்கத்தில் நுழைந்து விடுவாரோ அவர் துன்பமான நிலையை ஒருபோதும் அடைய மாட்டார். நல்ல நிலையை பெறக்கூடியவராக இருப்பார். அனைத்து ஆபத்துகளிலிருந்தும் பாதுகாப்பை பெற்றவராக ஆகிவிடுவார். அந்த சலாம் பாதுகாப்பு என்ற நிலையை பெறக்கூடியவராக ஆகிவிடுவார். அல்லாஹு தாலா கூறுகிறான், லஹும் தாரு சலாம், மூமினான நல்ல அடியார்களுக்கு தாருசலாம் ஈரேற்றத்தின் வீடு இருக்கின்றது. இந்த ரப்பிஹிம், அவர்களுடைய இறைவனிடத்தில் என்று அல்லாஹு தாலா கூறி காட்டுகிறான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா அவனுடைய நல்ல அடியார்களுக்கு சலாம் கூறுகிறான். சொர்க்கத்தில் நல்ல அடியார்கள் சொர்க்கத்துக்கு சென்ற பிறகு அந்த அடியார்களுக்கு அல்லாஹு தாலா இந்த சலாம் என்ற அவனுடைய பெயரை என்ன செய்கிறான் கூறி அவர்களுக்கு என்ன செய்கிறான், இந்த வார்த்தையை கூறுகிறான். அல்லாஹு தாலா திருமலை கூறி காட்டுகிறான், சலாமுன் கௌலம் மிர் ரப்பிர் ரஹீம். சொர்க்கவாசிகளுக்கு ரப்பிடமிருந்து மிக கருணையாளனான ரப்பிடமிருந்து சலாம் என்ற வார்த்தை அவர்களுக்கு சொல்லப்படும் என்று அல்லாஹு தாலா கூறி காட்டுகிறான். அல்லாஹின் நல்லடியார்களே, அதே போல அல்லாஹு தாலா இந்த உலகத்திலே மூமினான நல்ல அடியார்களுக்கும் நல்லோர்களுக்கும் நபிமார்களுக்கும் சலாம் கூறுகிறான். அல்லாஹு தாலா கூறுவதை திருமறையிலே கூறி காட்டுகிறான். குலில் அல்ஹம்துலில்லாஹ், நபியே நீர் கூறுவீராக, அல்லாஹுவுக்கு அனைத்து புகழும், வசலாமுன் அலா இபாதிஹி அல்லதீன அஸ்தஃபா, அல்லாஹ் தேர்வு செய்து கொண்ட அவனுடைய அடியார்கள் மீது சலாம் உண்டாகட்டும் என்று அல்லாஹு தாலா சலாம் கூறுகிறான். அதே போல அல்லாஹு தாலா நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சலாம் கூறுகிறான். சலாம் என்றால் என்ன அர்த்தம்? அவர்களுக்கு பாதுகாப்பு உண்டாகட்டும் என்ற அர்த்தமாகும். அல்லாஹ் சலாம் சொன்னால் அதுக்கு என்ன அர்த்தம்? அவர்களுக்கு பாதுகாப்பு, ஈடேற்றம், அமைதி, சாந்தி உண்டாகட்டும் என்ற அர்த்தமாகும். அல்லாஹு தாலா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து கூறுகிறான், சலாமுன் அலா நூஹின் ஃபில் ஆலமீன், உலக அகிலத்தார்களில், உலக மக்களில், அகிலத்தார்களில் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சாந்தி பாதுகாப்பு உண்டாகட்டும் என்று அல்லாஹு தஆலா சலாம் கூறுகிறான் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு. அதே போல சலாமுன் அலா இப்ராஹிம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சாந்தி சமாதானம் பாதுகாப்பு உண்டாகட்டும் என்று அல்லாஹு தஆலா கூறுகிறான். சலாமுன் அலா மூசா வஹாரூன், மூசா வஹாரூன் அலைஹிமுஸ்ஸலாம் அவர்களுக்கு சாந்தி சமாதானம் உண்டாகட்டும் பாதுகாப்பு உண்டாகட்டும் என்று அல்லாஹு தஆலா கூறி காட்டுகிறான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா அனைத்து தீங்கிலிருந்தும் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பாதுகாத்தான். தீங்கு செய்யக்கூடிய மக்களிடமிருந்து நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அழகான பாதுகாப்பை கொடுத்தான். அதே போல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தீங்கு செய்யக்கூடிய மக்களுடைய தீங்கிலிருந்து பாதுகாப்பை அல்லாஹ் கொடுத்தான், அழகான பாதுகாப்பை கொடுத்தான். தீய செயல்பாட்டுகளிலிருந்து பாதுகாப்பை அல்லாஹ் தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுத்தான். நல்ல பெயரை கொடுத்து அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பை கொடுத்தான்.
கடைசி நபர்கள் வரைக்கும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை புகழக்கூடிய நல்ல பெயரை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா ஏற்படுத்தி கொடுத்தான். அதே போல மூசா அலைஹிஸ்ஸலாம், ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் சிறந்த பாதுகாப்பை அல்லாஹு தஆலா கொடுத்தான். அல்லாஹுவை தவிர வேறு யாராலும் பாதுகாப்பை தர முடியாது. பாதுகாப்பை தருவது அல்லாஹ்விடத்தில் தான் இருக்கிறது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதே போல யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹு தஆலா சொல்லும்போது வ சலாமுன் அலைஹி யௌம உலித வ யௌம யமூத்து வ யௌம யுபஅத்து ஹய்யா. யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீது சலாம் உண்டாகட்டும். யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்த நாளிலும் அவர்கள் மரணிக்கக்கூடிய நாளிலும் அவர்கள் உயிரோடு எழுப்பப்படக்கூடிய நாளிலும் அவர்களுக்கு பாதுகாப்பு உண்டாகட்டும் என்று அல்லாஹு தாலா திருமறையிலே கூறி காட்டுகிறான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய இந்த பெயரை கொண்டு அல்லாஹுவை வணங்கக்கூடிய வணக்கங்களில் உள்ளதுதான் ஒரு முஸ்லிம் தன்னுடைய வாழ்க்கையில் இந்த பெயரை எடுத்து இந்த பெயரின் அடிப்படையில் யாருக்கும் நான் தொல்லை கொடுக்க மாட்டேன், என்னை சுற்றியுள்ள நபர்களுக்கு நான் அமைதி கொடுக்கக்கூடிய பாதுகாப்பை கொடுக்கக்கூடிய மனிதராக இருப்பேன் என்று இந்த பெயரை கொண்டு அமல் செய்வது அது ஒரு வணக்கமாகும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு அடியான், மூமினான அடியான் இந்த பெயரை கொண்டு அமல் செய்யும் போது ஏனைய அடியார்களுக்கு தொல்லை கொடுக்காதவராக இருப்பார். அல்லாஹு தஆலா இபாதுர் ரஹ்மான்களை பற்றி குர்ஆனிலே சொல்லும்போது கூறுகிறான், வ இபாதுர் ரஹ்மான், ரஹ்மானுடைய அடியார்கள், அல்லதீன யம்ஷூன அலல் அர்தி ஹவுனா, பூமியில் அவர்கள் நடக்கும்போது பணிவோடு நடந்து செல்வார்கள். வ இதா ஹாத்தபஹுமுல் ஜாஹிலூன், அறிவினர்கள் பேசும்போது காலு சலாமா, சலாமான உள்ளத்தை காயப்படுத்தாத நல்ல வார்த்தைகளை பேசுவார்கள். சில பேர் தப்பான அர்த்தங்கள் புரிந்து கொள்வாங்க, சலாம் சொல்லிட்டு போகிறதல்ல. அறிவினர்கள் பேசும்போது கூட அவர்களுடைய உள்ளத்தை காயப்படுத்தாத நல்ல வார்த்தை அவர்கள் பேசுவார்கள் என்று அல்லாஹு தஆலா கூறி காட்டுகிறான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதே போல அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்கப்பட்டது, முஸ்லீம்களில் மிக சிறந்தவர் யார் என்பதாக கேட்கப்பட்ட போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் சலிமல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வ யதிஹி. முஸ்லீம்களில் சிறந்தவர் யார் என்று சொன்னால் ஏனைய முஸ்லிம்கள் அவருடைய நாவிலிருந்தும் அவருடைய கரத்திலிருந்தும் பாதுகாப்பை பெறக்கூடியவர்களாக இருப்பார்களே, அப்படியான நிலையில் உள்ளவர்தான் முஸ்லிம்களில் சிறந்தவர் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். எனவே அல்லாஹுடைய பெயரான அஸ்ஸலாம் என்ற பெயரை அதனுடைய அர்த்தத்தை விளங்கி அமல்படுத்தக்கூடிய, செயல்படுத்தக்கூடிய, வணக்கம் செய்யக்கூடிய நிலையில் மிக உன்னதமான நிலை இந்த நிலையாகும். எனவே பிறருக்கு அநீதம் செய்யாமல், குரோதமான நிலையை மேற்கொள்ளாமல், தீங்கு செய்யாமல் மென்மையாக அழகான முறையில் நடந்து கொள்வது இந்த பெயரை கொண்டு அமல் செய்யக்கூடிய செயல்களில் உள்ளதாகும். அதே போல் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாம் இந்த பாதுகாப்பு என்ற நிலையை மனிதர்களுக்கு மத்தியிலே, மனிதன் தன்னுடைய குடும்பத்தார்களுக்கு மத்தியிலும் தனக்கு மத்தியிலும் தன்னுடைய செல்வத்திலும் இந்த பாதுகாப்பான நிலையை, சலாம் என்ற நிலையை மேற்கொள்ளுமாறு என்ன செய்கிறது, வலியுறுத்துகிறது. எந்த அளவிற்கு என்று சொன்னால், மார்க்கம் நாடுகளுக்கு மத்தியில் கூட சமாதான உடன்படிக்கைகளை, பாதுகாப்பான நிலைகளை ஏற்படுத்த வழிகாட்டுகிறது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த நாடுகளுக்கு, அண்டை நாடுகளுக்கு மத்தியிலே பாதுகாப்பான சூழலை ஏற்படுத்துவதற்காக அந்த சூழலை ஏற்படுத்தக்கூடிய தூதர்களை அனுப்பி வைக்கும்போது அல்லாஹு தாலா இந்த விஷயத்தை கூறி காட்டுகிறார். வ இன் ஜனஹு லிஸ்ஸல்மி ஃபஜ்னஹ் லஹா, அவர்கள் சமாதானமாக ஒரு பாதுகாப்பான நிலைக்கு அவர்கள் இறங்கி வந்தால், இஸ்லாத்தை ஏற்பதற்கு முன்பாக, இஸ்லாமிய சட்டங்களை கொண்டு வருவதற்கு முன்பாக அவங்க என்ன செய்கிறாங்க, நாங்கள் பாதுகாப்பான நிலையை நாங்கள் தர்றோம், நாங்கள் பிரச்சனை எதுவும் செய்ய மாட்டோம் என்று அவர்கள் இறங்கி வந்தால் நீங்களும் ஃபஜ்னஹ் லஹா, நீங்களும் அதற்கு என்ன செய்யுங்கள், பாதுகாப்பான அந்த உடன்படிக்கை செய்து கொள்ள நீங்களும் செல்லுங்கள், நீங்களும் இறங்கி செல்லுங்கள். வ தவக்கல் அலல்லாஹ், அல்லாஹ் மீது தவக்கல் வையுங்கள். இன்னஹு ஹுவஸ் ஸமீஉல் அலீம், நிச்சயமாக அல்லாஹ் செவிமடுப்பவனாக அறிந்தவனாக இருக்கின்றான் என்று அல்லாஹ் தஆலா கூறி காட்டுகிறான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய அஸ்ஸலாம் என்ற இந்த பெயரை கொண்டு அமல் செய்யக்கூடிய, வணக்கம் புரியக்கூடிய செயல்களில் உள்ளதுதான் சலாம் என்ற சலாமை மக்களுக்கு மத்தியிலே பரப்புவது. அஸ்ஸலாமு அலைக்கும், உங்கள் மீது சாந்தி உண்டாகட்டும் என்ற அர்த்தம் கொண்ட இந்த சலாமை பரப்புவது. சலாம் சொல்வது இருக்கிறது முஸ்லீம்களுடைய அடையாளமாக இருக்கிறது. சலாம் சொல்வது முஸ்லிம்களுக்கு மத்தியில் அன்பை ஏற்படுத்துவதற்கான ஒரு வழியாக இருக்கிறது. சொர்க்கத்துக்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு பாதை ஏற்படுத்தக்கூடிய வணக்கமாக இருக்கிறது. அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், லா ததுஹுலூனல் ஜன்னத ஹத்தா துமினு, நீங்கள் ஈமான் கொண்டவர்களாக ஆகும் வரை சொர்க்கத்தில் நுழைய முடியாது. வலா துமினு ஹத்தா தஹாபு, நீங்கள் ஒருவருக்கொருவர் நேசிக்கும் வரை நீங்கள் மூமின்களாக ஆக மாட்டீர்கள். அவலா அதுல்லுக்கும் அலா ஷைஇன், உங்களுக்கு ஒரு விஷயத்தை நான் அறிவித்து தர வேண்டாமா? ஃப அலிம் துமூஹு தஹாபபுத்தும், அந்த விஷயத்தை நீங்கள் அறிந்தால் உங்களுக்கு மத்தியில் நீங்கள் நேசமாக நடந்து கொள்வீர்கள் என்பதாக சொல்லிவிட்டு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த விஷயத்தை சொன்னார்கள். அஃஷு சலாம பைனக்கும், உங்களுக்கு மத்தியில் சலாமை பரப்புங்கள் என்பதாக கூறினார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலாம் கூறுவதை இஸ்லாத்தினுடைய மகத்தான ஒரு அடையாளமாக ஏற்படுத்தினார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வந்தபோது அவர்கள் கூறிய வார்த்தைகளில் முதலாவது வார்த்தையாக இடம்பெற்ற செய்திகள் தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஐயுஹன்னாஸ், மக்களே, அஃஷு சலாம், சலாமை பரப்புங்கள், வாத்துஇமு தஆம், உணவளியுங்கள், வஸல்லு பில்லைலி வன்னாஸ் நியாம், மக்களெல்லாம் இரவிலே தூங்கும்போது நின்று வணங்குங்கள், ததுஹுலூனல் ஜன்னத பி சலாம், சலாமத்தோடு நிம்மதியோடு நீங்கள் சொர்க்கம் நுழைவீர்கள் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பெயரான அஸ்ஸலாம் என்ற பெயரை கொண்டு அமல் செய்யக்கூடிய வணக்கத்தில் உள்ளதுதான் உள்ளத்தை சலாமாக வைப்பது, உள்ளத்தை பாதுகாப்பானதாக, தீய எண்ணங்களிலிருந்து தீய எண்ணங்களிலிருந்து தூரமானதாக, அழுக்கான எண்ணங்களிலிருந்து, அழுக்கான நோய்களிலிருந்து, சந்தேகமான நோய்களிலிருந்து, தவறான எண்ணங்கள் கொள்ளக்கூடிய சிந்தனைகளிலிருந்து உள்ளத்தை தூய்மைப்படுத்துவது, உள்ளத்தை சுத்தமாக வைப்பது அல்லாஹுவை சலாம் என்ற பெயரை கொண்டு வணங்கக்கூடிய செயல்களில் உள்ளதாகும். எனவே அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பெயரை கொண்டு அமல் செய்ய வேண்டும் என்ற நாட்டம் கொள்ளக்கூடிய நாம் நம்முடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய நோய்களை என்ன செய்ய வேண்டும்? அகற்ற வேண்டும். அந்த நோய்க்கான மருந்தை இட வேண்டும். உள்ளத்திலே குரோதம், பெருமை போன்ற நிலைகளை விட்டு தூரமாக்கி கொள்ள வேண்டும். யார் சலாமான உள்ளத்துடன், நல்ல உள்ளத்துடன் மறுமையில் வருகிறாரோ அவருக்குத்தான் ஈடேற்றம் ஒன்று. அல்லாஹ் கூறுகிறான், யௌம லா யன்ஃபஉ மாலு வலா பனூன். அந்நாளில், அந்த மறுமை நாளில், லா யன்ஃபஉ மால், எந்த ஒரு செல்வமும் பயனளிக்காது. வலா பனூன், ஆண் பிள்ளைகள் அந்த மறுமை நாளில் பயனளிக்க மாட்டார்கள். இல்லாமன் அத்தல்லாஹ் பி கல்பின் சலீம், யார் சலாமத்தான நல்ல உள்ளத்துடன் வருகிறாரோ அவரை தவிர என்று அல்லாஹ் தஆலா கூறி காட்டுகிறான். எனவே நம்முடைய உள்ளத்தை நாம் தூய்மைப்படுத்த வேண்டும். நம்முடைய உள்ளத்தை குறைபாடுகளை விட்டும் தீய எண்ணங்களை விட்டும் சுத்தமானதாக ஆக்க வேண்டும். புறம் பேசுவது, தீய எண்ணம் கொள்வது, பெருமை கொள்வது போன்ற தீய குணங்களிலிருந்து நம்முடைய உள்ளத்தை தூய்மைப்படுத்த வேண்டும். அல்லாஹு தாலாவுடைய பெயரான அஸ்ஸலாம் என்ற பெயரை அறிந்து வாழ்க்கையில் செயல்படக்கூடிய மக்களாக ஆக்குவானாக. இன்னும் நிறைய அல்லாஹுக்கு பெயர்கள் இருக்கின்றது. அந்த பெயர்களை நாம் கற்று வாழ்க்கையிலே செயல்படுவது அது சிறந்த ஒரு வணக்கமாகும். அல்லாஹு தஆலா அருள் புரிவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.